ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 28:4. ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இரக்கத்தை ஆண்டவரே நீர் எங்கள் மீது பொழிவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை நேசித்து எங்களை உம் பாதத்தில் ஆண்டவரை நீர் கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே இயேசுவே, ஊழியத்திற்காக ஆண்டவரே எத்தனையோ மக்கள் ஆண்டவரே ஆண்டவரே தன்னார்வ தொண்டோடு ஆண்டவரை செயல்படுகின்றார்கள், அவர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே எதுவுமே இல்லாமல் அடிப்படை தேவைகளோடு இல்லாமல் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த மக்களையும் தகப்பனை நீர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீரே அப்பா, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். பேர்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காகவே தகப்பனே நல்ல உள்ளங்களை நீர் அனுப்பி அருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, இந்த உலகம் தகப்பனே பல நேரங்களில் இயேசுவே எத்தனை ஆண்டவரே வளம் ஆண்டவர் வளமையாக இருந்தாலும் ஆண்டவரே ஏழை ஏழையாகவே இருக்கின்றான் அப்பா. பணக்காரன் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்கின்றான். ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆண்டவரே உதவி செய்கின்ற எண்ணம் இல்லாமல் ஆண்டவரே தனிமையாக வாழ்ந்து தகப்பனே தனக்குத்தான் என்று ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பா இந்த காலங்களிலே இயேசுவே ஒவ்வொருவருடைய ஆண்டவரே இதயங்களிலும் உமது அன்பை விதைப்பீராக தகப்பனே. ஆண்டவரே மனிதர்களை ஆண்டவரே ஒருவர் ஒருவர் ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் அன்பு செய்யவும் பிறருக்கு உதவுகின்ற மனப்பான்மையும் தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் இருக்கு மட்டும் தகப்பனே மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இந்த உலகம் ஆண்டவரே வெறுமையானது தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது பா வெறும் கையோடு தான் செல்ல போகிறோம் என்ற ஆண்டவரே அந்த எண்ணத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் தகப்பனே. ஆண்டவரே இருக்கும் வரைக்கும் தகப்பனே ஆண்டவரே சக மனிதர்களோடு நல்ல உறவோடும் ஆண்டவரே மற்றவர்களை மன்னித்தும் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு மனப்பான்மை தாரும் தகப்பனே. ஆண்டவரே நீரே ஆண்டவரே பிரிந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேர்ப்பீராக அப்பா. அந்த குடும்பங்களிலே இயேசுவே சண்டை ஆண்டவரே சண்டை சச்சரவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு இயேசுவே நிறைய உண்மையான விடுதலையை கொடுத்த தகப்பனே முற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தம் அந்த வீட்டில் தெளிக்கப்பட்டு தகப்பனே ஆண்டவரே எல்லா சாத்தானின் ஆண்டவரே எல்லா சக்திகளையும் தகப்பனே நீ முறியடித்து போட்டு தகப்பனே அந்த குடும்பத்துக்கு உண்மையான சமாதானத்தை கொடுத்து ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்கின்ற ஒரே பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்பா விடுதலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே சிறைவாதிகளையும் நீரே பார்த்தருளும் தகப்பனே. ஆண்டவரே சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆண்டவரே நல்ல ஒரு ஆலோசகராகவும் ஆண்டவரே அவர்களுடைய ஆண்டவரே குற்றங்களை ஏற்று ஆண்டவரே ஆண்டவரே திரும்பவும் ஆண்டவரே இந்த குற்றங்களை நான் செய்ய மாட்டேன் என்று ஆண்டவரே உறுதிமொழி எடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே பல நேரங்களிலே இயேசுவே குற்றமே செய்யாமல் தகப்பனே ஆண்டவரே யாரோ செய்த குற்றத்திற்காக ஆண்டவரே பலியாக ஆண்டவரே ஆக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உண்மையான நீதியை பெற்றுக் கொடுப்பீராக. ஆம் தகப்பனே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவை கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே அந்த குடும்பம் ஆண்டவரே உண்மையான சமாதானமும் ஆண்டவரே அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே ஆண்டவரே திருமணமாகாமல் ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை வேதத்தை படிப்பதற்கும் உம்முடைய ஆண்டவரை ஜெபங்களை அவர்கள் கற்றுக்கொண்டு தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளை புகழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அவர் இந்த சிறு வயதிலிருந்தே உண்மையான விசுவாசத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக தகப்பனே எல்லா நேரங்களிலுமே நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே உமது தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாக்கின்றீரப்பா. அதை நாங்கள் உண்மையாக உணர்கின்றோம். அப்படிப்பட்ட ஆண்டவரே எல்லா வேளையிலுமே இயேசுவே நாங்கள் துதி பாடி உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.